அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு புனிதமான ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்று இரவுக்குள் நாம் கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு சிறப்பான ஒரு துஆவை தான் பார்க்க போகிறோம். இந்த துஆவை மட்டும் இன்றைக்கு நம்ம ஒரு முறை நம்ம கேட்டுட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்மோட அனைத்து பிரச்சனைகளையுமே நமக்கு நீக்கிடுவான். இன்னும் நம்மோட அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்குவான். இன்னும் நமது குடும்பத்தில் மகிழ்ச்சியும் பரக்கத்தும் ஏற்படும். இன்னும் இன்று இரவுக்குள்ளேயே அல்லாஹ் உங்களுக்கு நல்ல செய்தியை, நீங்கள் எந்த விஷயத்தில் உங்களுக்கு நல்ல செய்தி வரணும் அப்படின்னு காத்துட்ருக்கீங்களோ அந்த விஷயத்தை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்துவான். ஓத தெரியாதவங்க பார்த்தாவது ஓத முயற்சி பண்ணுங்க. அந்த துஆ என்ன அப்படின்னா, அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாபல் ஹைர், அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாபல் ரிஸ்கி, அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாபல் பரக்கத்தி, அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாப சஆதத்தி, அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாபல் ஃபரஜி, அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாப ரஹ்மதிக, அல்லாஹும் மஃப்தஹ் லனா அபுவாபல் ஜன்னதி, அல்லாஹும்ம ஆமீன யா அர்ஹமர் ராஹிமீன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹுவே சிறந்தவற்றின் கதவுகளை எங்களுக்கு திறந்து வைப்பாயாக. அல்லாஹுவே ரிசுக்கின் வாழ்வாதாரத்தின் கதவுகளை எங்களுக்கு திறந்து வைப்பாயாக. அல்லாஹுவே பரக்கத்தின் கதவுகளை எங்களுக்கு திறந்து வைப்பாயாக. அல்லாஹுவே மகிழ்ச்சியின் கதவை எங்களுக்கு திறந்து வைப்பாயாக. அல்லாஹுவே நிவாரணத்தின் கதவுகளை எங்களுக்கு திறந்து வைப்பாயாக. அல்லாஹுவே உன்னுடைய ரஹ்மத்தின் கதவுகளை எங்களுக்கு திறந்து வைப்பாயாக. அல்லாஹுவே சொர்க்கத்தின் கதவுகளை எங்களுக்கு திறந்து வைப்பாயாக. அல்லாஹுவே அனைத்தும் அப்படியே ஆகட்டும், நீயே கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனாக இருக்கின்றாய். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு துஆ பாருங்க. இந்த துஆவை மட்டும் நம்ம இன்றைக்கு இரவுக்குள்ளே ஓதிட்டோம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு துஆவாவது நமக்கு கபூல் ஆகிருச்சு அப்படின்னாலே இந்த உலகத்தில் நம்ம தான் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லணும். ஏன்னா சிறந்ததை எங்களுக்கு கொடுன்னு கேட்குறோம், இன்னும் ரிசுக்கு கொடுன்னு கேட்குறோம், அதில் பரக்கத்தை கொடுன்னு கேட்குறோம், இன்னும் மகிழ்ச்சியை கொடு எங்களுக்கு அப்படின்னு கேட்குறோம், இன்னும் எங்களோட பிரச்சனைகளுக்கு நிவாரணத்தை கொடு அப்படின்னு கேட்குறோம், இன்னும் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை கேட்குறோம், இன்னும் சொர்க்கத்தையும் கேட்குறோம், இன்னும் நீ கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளன், நான் இதுவரை கேட்ட அனைத்து துஆவையும் எனக்கு அப்படியே ஆகட்டும், ஆமீனாக்கி கொடு என்று நாம் கேட்கிறோம். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு துஆவாக இருக்குது பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் பார்த்தாவது ஓத முயற்சி பண்ணுங்கள், அல்லது மற்றவங்கள ஓத சொல்லி நீங்கள் ஒரு முறை இதை நீங்கள் காதில் கேட்டால் கூட போதும், ஆமீன் சொல்லுங்கள். அல்லாஹ் இதனுடைய அனைத்து சிறப்புகளையும் உங்களுக்கு கொடுப்பான்.
இந்த ஒரு துஆவை நம்ம இன்றைக்கு ஓதுறது அப்படிங்கிறது நம்மோட குடும்பத்துக்கு அது ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இது நமக்கு தனியாக கேட்கக்கூடிய துஆ கிடையாது, நம்மோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் சேர்த்து கேட்கக்கூடிய ஒரு துஆ. ஏன்னா எல்லாத்துலேயுமே நம்ம எங்களுக்கு கொடு அப்படின்னு தான் நம்ம கேட்குறோம். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நமது குடும்பத்தில் பரக்கத் செய்வான், இன்னும் மகிழ்ச்சியை கொடுப்பான், நம்மளோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நிவாரணத்தை கொடுப்பான், இன்னும் நம் அனைவரையுமே அல்லாஹ் சொர்க்கவாசியாக மாற்றுவான். இன்னும் நாம் கேட்கக்கூடிய அனைத்து துஆவையும் அல்லாஹ் அப்படியே ஆகட்டும் என்று உறுதி கொடுப்பான். இன்னும் இந்த துஆவில் நம்ம இறுதியாக யா அர்ஹமர் ராஹ்மீன் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம கேட்குறோம். அதுவே துஆ கபூலாகக்கூடிய ஒரு அம்சம்தான். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கருணையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கருணையாளனாக இருந்து இதில் கேட்கக்கூடிய அனைத்து துஆவையும் நம்ம அனைவருக்குமே கபூலாக்கி வைக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமாவுடைய தினத்தில் இந்த அற்புதமான துஆவை நம்ம கேட்டுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தான் அதிர்ஷ்டசாலி. எனவே யாருமே மிஸ் பண்ணாதீங்க. ஒரே ஒரு முறையாவது ஓதுறதையாவது நீங்கள் காதில் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் உங்களோட குடும்பத்தினருக்கும் அல்லாஹ் நீங்கள் கேட்கக்கூடிய நீங்கள் விரும்பக்கூடிய வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்துவான் இன்ஷா அல்லாஹ். இன்று இரவுக்குள்ள நிறைய நற்செய்திகளை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த துஆவை ஓதி நாம் அனைவருமே அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து நியாமத்துக்களையும் பரக்கத்துக்களையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.